Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, உடலுக்கு அதிக பலன் தரக்கூடிய கருப்பு உளுந்து புட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ண அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கிறேன். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருந்துற உளுந்தை வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. வாரத்தில் ஒரு நாள் இல்லது 2 நாள் வந்து கண்டிப்பாக இந்த கருப்பு உளுந்து புட்டு செய்கிறது ரொம்பவே நல்லது. இது வந்து புட்டாகவும் எடுத்துக்கலாம், கூழாகவும் எடுத்துக்கிறலாம். எப்படி வேணாலும் நீங்கள் இஷ்டப்படி சமைச்சு சாப்பிடலாம். பெண் குழந்தைங்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. எலும்பு வந்து ரொம்பவும் வலுவு பெறும். இது கூடவே எடுத்து வச்சிருந்த பச்சை பயிரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. தோல் நீக்கின உளுந்து எடுக்கிறத விட தோல் உள்ள உளுந்தை வந்து நம்ம எடுத்து சமைக்கும்போது ரொம்பவே நல்லது. இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். உளுந்து நல்லாவே ஆறி வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம கொரகொரப்பாக அரைச்சா போதுங்க. எனக்கு புட்டெல்லாம் பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி அரைச்சதுக்கப்புறம் தேங்காவை வந்து நெய்யில் வறுத்து இதில் நல்லா ரோஸ்ட் பண்ணி 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாட்டு சக்கரை போட்டு லட்டாவும் செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி தெளித்து தெளித்து புட்டு பதத்துக்கு வந்து நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சுவைக்காக கொஞ்சம் சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, புட்டுக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. அது எந்த பதத்தில் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து பிடிக்கும்போது இப்படி இருக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. ஒரு இட்லி பாத்திரத்தில் இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சு உங்கள்கிட்ட புட்டை வைக்கிற பாத்திரம் இருந்தாலும் நீங்கள் அதில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. புட்டு நல்லா வேகட்டுங்க. இப்போ நம்ம தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, புட்டு வந்து ரொம்பவே சூப்பராக குக் ஆகிடுச்சு. நம்ம இன்னொரு ஒரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். புட்டு ரொம்ப நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பூ வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன், நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சுருந்த நாட்டு சர்க்கரையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உளுந்த முட்டை ரெடி ஆயிடுச்சு. 30 வயசு வந்துட்டாலே கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக் நமக்கு முழங்கால் வலி, உடம்பு வலின்னு வந்துடுங்க. பின்னாடி நம்ம அவதிப்படுறதுக்கு இப்போ இருந்தே வந்து வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வந்து நம்ம உளுந்தங்கஞ்சியாவோ கூழ், களி இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டால் இந்த வலியிலிருந்து கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.